நம்ம ஆட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நம்ம யூடியூப் சேனல் இதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நம்ம போடுற வீடியோ பார்த்திங்கன்னா தொடர்ந்து வார வாரம் இருந்துருங்க. நாம் இன்றைக்கி என்ன அப்டேட் பார்க்க போனால் நம்ம பண்ணையோட அப்டேட் தான் பார்க்க போகிறோம். நம்மக்கிட்டேயும் நம்ம நாட்டுக்கோழியோட வளர்ப்பு இருக்குங்க. நம்ம எவ்வளோ கோழி வச்சுருக்கோம், என்ன எப்படி வளர்த்துறங்கிறத நம்ம பார்க்கலாம். நாம் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற பண்ணையோட கோழியெலாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வீடியோவும் போடலை. இப்போ தான் கொஞ்சம் இதான் ஃபஸ்ட் டைமாக கொஞ்சம் ட்ரை பண்ணியிருக்கோம். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வந்து மேய்ச்சல் முறையில் தான் கோழி எல்லாமே வளர்த்திட்டு இருக்குங்க. நம்மக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6-7 பட்டா இருக்குது. இனிமேட்டு பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ தொடர்ந்து வார வாரம் ஒரு அப்டேட் பண்ணலான்னு இருக்கோம். இப்போ நம்ம சந்தை வீடியோ மட்டும் நம்ம ரெகுலராக நம்ம போட்டிருக்கோம். பார்த்திங்கன்னா இனிமேட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் என்னென்ன நடைமுறையில் இருக்குது, நம்மக்கிட்ட எப்படி கோழி இருக்குது, கோழி பராமரிப்புலாம் எப்படி அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப் சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்மக்கிட்ட பார்த்திங்கன்னா ஒரு 6 பொட்டை இருக்குது. 6லேயுமே பார்த்திங்கன்னா குஞ்சு ஒரு பொட்டை பார்த்திங்கன்னா 5 குஞ்சு 6 குஞ்சு இது மாதிரி வச்சுருக்குது. பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட மேய்ச்சல் முறையில் தான் வளர்த்துறோம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு மெடிசனுமே கொடுக்குறதில்ல. பார்த்திங்கன்னா எல்லாமே இயற்கையாகவே தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம நோய்க்கு வந்தாலும் சரிங்க, எதாக இருந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம செயற்கையாக எதுவுமே பண்ணுறதில்ல. எல்லாம் இயற்கையான முறையில் தான் வைத்தியம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அது மாதிரி நம்ம என்னென்ன பண்ணுறோம், நம்ம கோழிக்கு வந்து நோய் இது வந்துச்சுன்னா நம்ம என்னென்ன பண்ணுறோங்கிறத நம்ம வீடியோ தொடர்ந்து போடுவோங்க. நம்ம வீடியோ வந்து கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நம்ம போடுறதுல எதோ குறை நிறைகள் இருந்தாலும் நம்ம வந்து கொஞ்சம் சொல்லுங்கள், அதை வந்து கரெக்ட் பண்ணிக்கலாம். நம்ம பார்த்திங்கன்னா இதுதான் ஃபஸ்ட் டைமாக நம்ம பண்ணையோட வீடியோ வந்து அப்டேட் பண்ணுறோம். இனிமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக நம்ம போடுவோம். நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா இது குஞ்சிலாம் கொஞ்சம் இருக்குதுங்க. ஒரு 23 குஞ்சு இருக்குது. பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட பெரிய பிரச்சனை என்னன்னா வந்து பார்த்திங்கன்னா கீரி புள்ள தாங்க இப்போ ஏகப்பட்ட பிரச்சனையாகவே இருக்குது. டெய்லியும் பார்த்திங்கன்னா 2-3 போயிட்டே இருக்குது, கொண்டு போயிட்டே இருக்குது. அதுக்கு தான் நம்ம வந்து இது வரைக்கும் பார்த்திங்கன்னா 26 குஞ்சு நம்ம பிடிச்சிட்டு போயிடுச்சு. 26 குஞ்சு எல்லாம் சாப்பிட்டுருச்சு பிடிச்சி. அதுக்கும் நாம் ஒன்றும் பண்ண முடியல. பார்த்திங்கன்னா இனிமேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையை கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்னு இருக்கிறோம். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு ஐடியா உங்களால் முடிஞ்சதை என்ன கொள்ளுங்கள். இந்த கீரிப்பிள்ளைக்கு உண்டான வழியை நம்ம பிடிச்சி ஏதோ ஒன்று பண்ணலாம். பார்த்திங்கன்னா இனிமேட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா ஃபென்சிங் போட்டு கொஞ்சம் நீட்டாக பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்ம வளர்த்துற மாதிரி தான் நார்மலான தான். நம்மக்கிட்ட இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல சண்டை லைனேஜ் தான். பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்பயுமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட சேவல் இருக்குங்க. நம்ம வந்து பார்த்திங்கன்னா சந்தைக்கு கொண்டு போகிறதில்ல.
நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்து எல்லாமே எடுத்துக்கிறாங்க. நம்ம சந்தைக்கு போகிறது இல்லாமல் வியாபாரிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுது ரெகுலராக நம்மக்கிட்ட வாங்குகிற வியாபாரி இருக்கிறாங்க. அவங்க பார்த்திங்கன்னா நம்ம கோழிலாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக நம்மக்கிட்டே எடுத்துக்கிறாங்க. நம்ம வீட்டிலேயே வந்து கோழி வந்து பார்த்திங்கன்னா சண்டை வச்சு பார்த்து எடுத்துக்கிறாங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 25-30 வருஷமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெகுலராக கோழி வளர்த்துருக்கோம். அப்பா கிட்ட இருந்தே இருக்குது. அதுக்கு அடுத்து இப்போ நாம் வந்து அடுத்தது கொஞ்சம் டெவலப் பண்ணலாம்னு ஒரு ஐடியாவில் இருக்கிறோம். பொட்டையெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டு குஞ்சு கொஞ்சம் இறக்கலாங்கிறது மாதிரி ஒரு பிளானில் இருக்கிறோம். பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல லைனேஜான சண்டை வர்க்கமான சேவலை தாங்க இருக்குது எல்லா கோழியுமே வந்து.